பிரச்சனையை பார்த்து பேசு, வினாடியிலே ஓடிவிடும். Just a word in seconds, not in minutes. மலை போல் இருக்கிற பிரச்சனையை பார்த்து சில வினாடிகள் நீங்கள் பேசினால் போதும், அந்த பிரச்சனை அங்கே இருக்காது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தையும் தேவனும் ஒன்றாக இருக்கிறார்கள். வேத வசனத்தை வாசிப்பது பிரேயர், தியானிப்பது பிரேயர், பிரசங்கிப்பது பிரேயர், கேட்பது பிரேயர். உங்களுடைய வாயிலே உங்கள் தேவை என்னவென்று நீங்கள் சொல்லுவதற்கு முன்பதாகவே உங்களுடைய பரம மேய்ப்பர் உனக்கு என்ன தேவை என்று அறியாமல் இருக்கிறாரா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு தேவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகி எண்ணற்ற ஏழைகளை வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய செழிப்பு தானாகவே உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். ஏனென்றால் இதுல மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறதுனாலே நம்ப முடியாத சூழ்நிலைகளிலும் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத செழிப்பை நீங்கள் விசுவாசிப்பீர்கள். ஏனென்றால் பரலோகம் உங்களை ஒரு ஆசீர்வாத வாய்க்காலாக வைத்திருக்கிறது. சகலவித நற்கிரியைகளிலும் நீங்கள் பெருக வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டு. அதற்காகவே தேவன் உங்களை தன்னுடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிறார். ஹல்லேலூயா. முப்பத்தி மூன்றாவது அவருடைய அனந்த ஞானம், வினாடி ஜெப வீரர்கள். முக்கியமான ஒரு சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு எளிதாக கற்றுத்தரப்போகிறார். சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவர் தேவனுடைய ஆவியானவர். அவர் சத்தமின்றி நடத்துகிறார். நம்முடைய செய்திகளை நீங்க ஒரு ஐம்பது செய்தி கேட்டிருப்பீர்கள் என்றால் அநேக காரியங்களில் நீங்க மாறி இருப்பீங்க. நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்முடைய நாதனாகிய வார்த்தையை நம்புவீர்கள். நீங்கள் நம்ப வேண்டிய ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? மார்க் பதினொன்று இருபத்தி மூன்று. எத்தனை பேர் மனப்பாடம் பண்ணிட்டீங்க? எவனாகிலும் எவளாகிலும் ரட்சிக்கப்பட்ட எவனாகிலும் எவளாகிலும் மலை போல் இருக்கிற பிரச்சனையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று வேற சொல்லிட்டாருங்க. அவருக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்க. யாருக்கு? ஏசப்பாவுக்கு பொய் சொல்ல தெரியுமா? அவர் உன்னை பார்த்து என்ன சொல்றாரு? நீ தலைகளெல்லாம் நிற்க வேண்டாப்பா, பிரச்சனையை பார்த்து பேசு, வினாடியிலே ஓடிவிடும். வேதத்துல பல சான்றுகள் உள்ளன. நான் அவர்களை எப்படி அழைக்கிறேன் தெரியுமா? வினாடி ஜெப வீரர்கள். அவர்கள் ஜெபத்திலே வீரர்கள், எழுந்து பிரகாசித்தவர்கள், தன் ஜனங்களுடைய பிரச்சனையை தீர்த்தவர்கள், பட்டினியை தீர்த்தவர்கள், பற்றாக்குறையை தீர்த்தவர்கள், சிறையிருப்பை நீக்கினவர்கள். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு தலைப்பு என்ன? வினாடி ஜெப வீரர்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் வேதத்தில் பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜெபித்து ஜெபித்து காத்திருக்கலைங்க. ஜெபிச்சிட்டோம், இனிமே நாளைக்கு இதுக்காக ஜெபம் பண்ணணும். No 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 no. Just a word in seconds, not in minutes. <laughs> நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கிடுங்க, எலியாவை எடுத்துக்கிடுங்க, எலிசாவை எடுத்துக்கிடுங்க, யாருமே எந்த ஒரு தேவைக்காகவும் ஜெபிக்கவில்லை. அதுக்கு மாறாக பேசினார்கள். எத்தனை மணி நேரம் பேசினாங்க, எத்தனை நிமிடம் பேசினாங்க? மணிக்கணக்காகவும் பேசவில்லை, நிமிடக்கணக்காகவும் பேசவில்லை, வினாடி தான் பேசினாங்க. ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, யோசுவா விட்டு ஆரம்பிப்போங்க. யோசுவாவுக்கு என்ன தேவை? வெளிச்சம் வேணும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கை ஓங்கி இருக்கு. எனிமீஸை அடிக்கணும், சத்துருக்களை முறியடிக்க வேண்டும். தேவன் அந்த வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறார். சூரியன் அடைய போகுது, இருட்டு வந்துட்டா மீதி உள்ளவர்களை நம்ம சாகடிக்க முடியாதே என்று சொல்லி, ஆண்டவரே எப்படியாவது எனக்கு ஒரு நாலு மணி நேரம் ஓ எனக்கு வெளிச்சம் வேணும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் முட்டு போடுங்க, எல்லாரும் அழுங்க, ஆண்டவரே எங்களுக்கு வெளிச்சம் வேணும், வெளிச்சம் வேணும். Nothing doing. ஒரே ஒரு வினாடி ஜெபம். சூரியனை இங்க நில்லு, you sun be here, you moon be here, இங்கே நில்லு, இங்கே நில்லு, அவ்வளவுதாங்க. சூரியனை இங்கே நில்லு, மூணே வினாடி ஜெபந்தாங்க. நான் அவர்களுக்கு தான் இந்த பெற பெயர் கொடுத்திருக்கேன், வினாடி ஜெப வீரர்கள். நீங்கள் அதிலே இணைந்து கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? இருந்தால் எங்கள் செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள். நான் அறிமுகம் செய்கிற புஸ்தகங்களை வாசிங்க. நீங்களும் வினாடி ஜெப வீரர்களாக, வினாடி ஜெப வீராங்கனைகளாக மாறிவிடுவீர்கள். ஹல்லேலூயா. ஓ, அப்படிப்பட்ட ஜெபத்திற்கு உடனே பரலோகத்திலிருந்து பதில் வந்துடுதுங்க. சத்துருக்களை சாகடிக்கும் வரைக்கும் சூரியன் அங்கே நிற்குதுங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. அநேக தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போறீங்க. பிரதர், எனக்கு இவரை மாதிரி ஜெபிக்க முடியல, இவர் நாலு மணி நேரம் தலைகீழ நிற்கிறாரு, இவர் நாற்பது நாளும் தலைகீழ நிற்கிறாரு, நாற்பது நாள் அதிகாலையில் ரெண்டு மணி நேரம் தலைகீழ நிற்கிறாரு. அருமையான தேவர்களை, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து சில வினாடிகள் நீங்கள் பேசினால் போதும், அந்த பிரச்சனை அங்கே இருக்காது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நான் வந்து ஜெபத்திற்கு எதிரி என்று நினைக்காதீங்க. ரைட்? இந்த சத்தியத்தை அறிந்த பிறகு நான் தேவனோடு அதிகமான நேரத்தை செலவழிக்கிறேன். அருமையானவர்களே, what is prayer you want to know? ஜெபம் செய்ய சிறந்த வழி, பெட்டர் வே டு ப்ரே. அப்படி என்றால் என்ன பொருள்? பதிலை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிப்பது எப்படி?
வாசிங்கங்க, முந்நூறு ரூபாய் தாங்க. உலகத்தில் ஒரு நூறு மொழிகளில் கிடைக்குதுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்கள், எந்த ஒரு தேவைக்காகவும் வினாடி ஜெப வீரர்கள் ஜெபிக்கவில்லை, மணிக்கணக்காக முழங்கால் போடவில்லை. ரைட்? அவர்களுக்கு ஜெபம் என்றால் என்னவென்று தெரியும். நீங்கள் இந்த புஸ்தகத்தை வாங்க வாசிங்க, அந்த ரிலேஷன்ஷிப் தாங்க ப்ரேயரு. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. வழிகளிலெல்லாம் அவரையே நினைத்து கொள்ளுவது ஜெபம். வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள், அப்பொழுது என்ன நடக்கும்? நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், அவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அது பிரேயரு. மலையை பார்த்து பேசுவது பிரேயரு. தேவனுடைய வார்த்தையும் தேவனும் ஒன்றாக இருக்கிறார்கள். வேத வசனத்தை வாசிப்பது பிரேயர், தியானிப்பது பிரேயர், பிரசங்கிப்பது பிரேயர், கேட்பது பிரேயர். ஹல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. யார்கிட்ட பிரச்சனையை சொல்லுவாங்க, பிரதர் நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன் பிரதர், காலையில் ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன், மாதம் மூணு நாள் உபவாசம் பண்ணுவேன். சரி சரிம்மா, உன் பக்தியை வச்சுட்டு உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? என் புருஷனை காணும், என் பிள்ளை படிக்க பண்ணுங்க, ஆ என் மகா கேன்சரு. இது வாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எத்தனை நன்மை குறைபடாது? ஒரு நன்மையும் குறைபடாத வாழ்க்கை. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்களுங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறதுனால வினாடி ஜெப வீரர்களாக வீராங்கனைகளாக மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தை ஒரு மலை மேல் இருக்கிற பட்டணமாக உயர்த்துவார். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Holy Spirit. சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்துகிற ஆவியானவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. உடனுக்குடன் பதில் வேண்டுமா? இந்த சத்தியத்தை நான் அறியாத நாளில் வியாதிக்காரர்களுக்காக விழுந்து விழுந்து ஜெபம் பண்ணுவோம். ஜெப குறிப்பு லிஸ்டே இருக்கும். இப்போ லிஸ்டே கிடையாதுங்க. பெஸ்ட்டு இருக்க லிஸ்ட்டு எதுக்குங்க? என்னதுங்க பெஸ்ட் இருக்கு? வினாடி ஜெபம் இருக்கும் பொழுது லிஸ்ட்டு எதுக்கு? ரைட்? ஹல்லேலூயா. மோசே எடுத்துக்கிடுங்க, ஜெபம் செய்யலை. என்ன ஜெபம் பண்ணல? ஆண்டவரே, நாற்பது வருஷம் நாங்கள் அடிமை ஆயிட்டோம். செங்கடலுக்கு முன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எப்பா முழங்கால் போடுங்கப்பா, அழுங்கப்பா. என் மகா டயனா கிறிஸ்டோபர் ஒரு செய்தியில் சொன்னான், கா சரி இந்த மேய்ப்பனுக்கு என்னங்க வேலை? ஆ? ஆடு மேய்ப்பன் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? நாங்களாம் எங்கள் கிராமத்தில் எங்கள் வயக்காட்டில் ஆடுகளை அது என்ன செய்வாங்க, வேலி கட்டி தங்க வைப்பாங்க. அந்த மேய்ப்பன் அங்கே தான் இருப்பார். காலையில் எழுந்து ஆடுகள்லாம் கத்தணுமா, மே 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 அழணுமா, எப்பா எங்களுக்கு சாப்பாடு வேணும் மேய்ப்பரே, எங்களுக்கு சாப்பாடு வேணும், எங்களுக்கு புல் வேணும், எங்களுக்கு தண்ணி வேணும், அப்படி சொன்னாதான் கிடைக்குமா? உங்களுடைய வாயிலே உங்கள் தேவை என்னவென்று நீங்கள் சொல்லுவதற்கு முன்பதாகவே உங்களுடைய பரம மேய்ப்பர் உனக்கு என்ன தேவை என்று அறியாமல் இருக்கிறாரா?
அழுத அஞ்சு பைசா கிடைக்காதுங்க. கேளுங்க, அழுகை ஜபத்திற்கு ஐந்து பைசாவும் கிடைக்காது. பழைய செய்திகளில் கேளுங்க. ஏன் அழுகையின் ஜபத்துக்கு அஞ்சு பைசா கிடைக்காது தெரியுமா? யாருக்கு அவிசுவாசம் வரும்? யாருக்கு அழுக வரும்? அவிசுவாசம் இருந்தால் தானே அழுக வரும். இவர் என்ன தந்து என்னைக்கு தந்துட போறாரு? நானும் பத்து வருஷம் ஜெபம் பண்றேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, நூறு மாப்பிள்ளை வந்து பார்த்து பேசியாச்சு. அருமையான தேவர்களே, மார்க் பதினொன்று இருபத்தி மூன்றுக்கு என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இந்த நாளிலிருந்து கீழ்ப்படிய போகிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது என்ன? மார்க் பதினொன்று இருபத்தி மூணு வினாடி ஜெபம். ஹல்லேலூயா. ஓ, ஒரு அம்மா லண்டன்லேருந்து கூப்பிடுறாங்க, ஐயா இருபது வருஷம் படுக்கையில் இருக்கேன், என் மகா வீட்டுக்கு வந்தேன், அறுபது வயசில் வந்தேன், கீழே விழுந்துட்டேன், இருபது வருஷம் படுக்கையில் இருக்கிறேன். ஆ வினாடி ஜெபம் ஏறெடுத்தேங்க. ராத்திரி ரெண்டு மணிக்கு. அவங்க டைம் தெரியாமல் அந்த பாட்டியம்மா கூப்பிட்டுட்டா கிளவி. நான் எழுந்து பார்த்தா ஃபாரின் கால். அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா நான் லண்டன்லேருந்து பேசுகிறேன், அழுதுகிட்டே பேசுகிறேன். என்னம்மா பிரச்சனை? இருபது வருஷம் படுக்கையில் இருக்கு. ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே என்னால் முழங்கால் போட முடியாது, உட்கார முடியாது, நான் நல்லா டயர்டாக இருக்கேன், படுத்து கிடந்தே வினாடி ஜெபம் செய்வேன், நீங்கள் தான் இந்த அம்மாவுக்கு சுகமாக்குறீங்க. அம்மா நீங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே சுகமாயிட்டீங்க, எழுந்து நடங்க. இவ்வளோதாங்க ஜெபம். எழுந்து நடங்க, அவ்வளோதான் ஜெபம். எழுந்தார்கள், நடந்தார்கள், குதித்தார்கள். அடுத்த நாள் கூப்பிடுறாங்க, பிரதர் நீங்கள் எங்கே இருக்கீங்க? பிரதர் சிஸ்டர் சென்னை வானகரத்தில் இருக்கிற என் பையன் ஒருத்தன் சிக்கா இருக்கிறான், தாம்பரத்தில் பத்து வருஷம் சிக்கா இருக்கிறான், உங்களை வந்து பார்க்க சொல்லுகிறேன். வினாடி ஜெபம் விண்ணை உலுக்கி அற்புதத்தை உடனே செய்கிறதுங்க. பரலோகம் அதுக்கு ரெடியாக இருக்கு. ஹல்லேலூயா. பாருங்க, மோசேக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி, ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். We are not going to carry this struggle. என்ன ஸ்ட்ரகிள்? எப்போ நானூற்று முப்பது வருஷம் அடி வாங்கிட்டோம், இனிமே நாங்கள் அடி வாங்க மாட்டோம். என்ன செஞ்சான்? வினாடி ஜெபம். என்ன செஞ்சான்? இன்று காணுகிற எகிப்தியனை இனி என்றுமே காண்பது இல்லை. ரைட், டிக்ளேர் பண்றாங்க. யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டுல இருக்கிற பாருங்க. நீங்க டிக்ரி பண்ணுங்க, டிக்ளேர் பண்ணுங்க. That is என்னது? வினாடி ஜெபம். ஹல்லேலூயா. செகண்ட் ப்ரேயர்ல செகண்ட்ஸ், ஜஸ்ட் செகண்ட்ஸ். என்ன சொல்றான்? இன்று காணுகிற எகிப்தியனை இன்றைக்கு இனி என்றுமே காண போறது. நடந்தது என்னங்க? அந்த எகி அந்த செங்கடலுக்குள்ள கடைசி வீரனையும் தேவன் அடித்து போட்டார். என்ன சொல்றது? ஒருவனும் தப்பவில்லை. ஏன்? இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை என்று டிக்ளரேஷன் தான் என்னது? வினாடி ஜெபம். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இதெல்லாம் எதுக்கு எழுதி வைத்திருக்கிறது அருமையான தேவர்களே? தேவனை போல பேசுவதற்கு தானே. தாவீது என்ன செய்யறான்? வாசிக்கவா உங்களுக்கு? எப்படி வினாடி ஜெபம் எடுத்தா ஏறெடுத்தான் என்று வாசிக்கிறேன். அதாவது ஆக்சுவலாக பார்த்தா it's not a prayer according to your understanding, but it is a prayer. Declaration is a prayer. பாருங்கள், அவன் என்ன டிக்ளேர் பண்றான் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தாறுல, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி. இன்றைக்கு உன் தலையை எடுப்பாப்பா. அவ்வளோதான் மேட்ருங்க. பெரும்பாடு உள்ள ஸ்திரீ எல்லாவற்றையும் விற்று ஆஸ்தியெல்லாம் அழிஞ்சு போச்சுங்க. டாக்டர் வாரிட்டு போயிட்டாங்க. கடைசியில் கண்டுபிடிச்சா என்ன சொன்னா, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன், இன்றைக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது இன்றையிலிருந்து. சி, தேவன் எல்லாவற்றையும் லகுவாக்கி விட்டார். ஆனால் மதமானது எல்லாவற்றையும் டிஃபிகல்ட் ஆகிற்று. என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாகவும் இருக்கு. அவருடைய வழிகள் லகுவான வழிகள். முட்டு தேய வரைக்கும் நீங்க அழ வேண்டியதில்லை, முட்டை புண்ணாக்க வேண்டாம், முட்டு முட்டுல என்ன செய்ய வேண்டியதில்லை, கரை பிடிக்க வேண்டியதில்லை, காயம் பிடிக்க வேண்டியதில்லை, கரடு பிடிக்க வேண்டியதில்லை. சிலர் அப்படி ஜெபம் பண்றாங்க. எப்படி ஜெபம் பண்றாங்க? ஆண்டவரே முட்டு என்ன செய்யணுமா, ஒட்டக கால் மாதிரி என்ன செய்யணுமா, கரடு. அவ்வளோ அவர் ஜெபிக்க ஆசையா. நடுத்தருவில் தான் நிற்பீங்க. அருமையானவர்களே, சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன் என்ன சொன்னாரு? நீ சொன்னபடியே ஆகும் என்று சத்தியமா சொல்றப்ப, மெய்யாகவே சொல்லுகிறேன். என்னது? போனா போகும், வானா வரும். சொன்னபடியே ஆகும் என்று சொன்னீரையா, சொன்னபடியே ஆகும் என்று சொன்னீரையா, உம் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லுவேனையா, சுகமாகு என்று சொல்லி சொல்லுவேனையா, விட்டு விடு என்று சொல்லி சொல்லுவேனையா, நன்றி என்று சொல்லுகிறேன் நாதா, அந்த வல்லமைக்காய் துதிக்கிறேன் நாதா. நாவுல உள்ள அல் வல்லமை அறிஞ்சிருங்க. நீங்கள் வினாடி ஜெப வீரர்களாக நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தை வாழ வைப்பீர்கள். அதற்காக தான் அந்த புக்கை நான் அடிக்கடி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். டங்கு, நாவு ஒரு இரநூறு மொழியில் வந்திருக்குங்க. நான் ஒரு ஆயிரம் பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன். நூறு பேர் இப்போ நல்ல டங்கை யூஸ் பண்ண பழகிட்டாங்க. அவர்கள் பிரச்சனையை தேடியும் அங்கே இல்லை. Hallelujah. Thank you Lord for your goodness. இன்னும் சென்ற பழைய ஏற்பாட்டிலே உதாரணம் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலே உதாரணங்கள் மலிந்து கிடைக்கின்றன. இந்த அளவுக்கு உதாரணங்கள், எக்ஸாம்பிள்ஸு, டெஸ்டிமனி வேற எந்த சத்தியத்துக்கும் மலிந்து கிடைக்கலங்க. வேற யாருங்க? எலியா எலிசாவை கேட்கவே வேண்டாம். என்ன சொல்றாங்க? எம்மா உன் பஞ்சம் தீ, அதாவது மழை காலம் வரும் வரைக்கும் உன்னுடைய பானையில் மாவு குறையாது, அப்புறம் என்னது எண்ணெய் குறையாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ வர சொல்லிடுறாங்கங்க.
எனக்கு இவங்களை பார்த்தா ரொம்ப எப்படி இருக்கு, பொறாமையா இருக்கு. நீ என்னடா இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை அறியாத நீயே இந்த போடு போட்டா? எலியா எலிசா நீங்க செத்தவங்களை கல்லறையை தான் காலி பண்ணியிருக்கீங்க. நாங்க கல்லறை தோட்டத்தையே எழுப்புகிற ஓ காலி செய்கிற ஒரு சந்ததி எழும்பி கொண்டு இருக்கிறது என்று உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஓ thank you Lord. ஆ Elisha சொல்றான் பாருங்க, பிள்ளைய அறுத்து சாப்பிட்றாங்கங்க. பட்டினி, எவ்வளவு பட்டினி, எவ்வளவு வேதனை, எவ்வளவு அகோரம் இல்லை. வந்தான் பாருங்க, வினாடி ஜபத்தை பற்றி அறிந்திருந்த எலிசா வந்தான். நாளைக்கு இந்த நேரம் பட்டினி கிடையாது, எல்லாம் செழிப்பு. அந்த வினாடி ஜபத்தை அவன் ஏறெடுக்கவில்லை என்றால் எத்தனை பிள்ளைகளை அறுத்து சாப்பிட்ருப்பாங்கங்க. நீங்கள் இப்படி வினாடி ஜபம் ஏறெடுக்காததினால் அநேகர் நடுத்தெருவில் நிற்கிறார்கள் என்று ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல பதிவு செய்திருக்கிறதுங்க. விட்டு விடுன்னு சொல்ல மாட்டான், விழுந்து விழுந்து ஜெபம் பண்ணுவான். ஃபுட்பால் ஹாக்கி தான் விளையாடப்படுறான்ல. அந்த அந்த பாலை யோசித்து பாருங்க, ஹாக்கி பால் ரொம்ப பாவம்ல. அந்த மட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சு இன்னைக்கு அநேக நல்ல கிறிஸ்தவர்களும் நடுத்தருவில் தான் இருக்காங்க. ஏன் ஏ அதை அழகா சொல்றான் ஏசாயா, எப்பா இந்த ஜனம் நடுத்தருவில் தான் நிற்பாங்க, சீரழிஞ்சு தான் போவாங்க, ஏனென்றால் தங்கள் நாவில் உள்ள அதிகாரத்தை அறிய மாட்டார்கள். ஹல்லேலூயா. ஓ, அவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமாங்க? நான் அதை உங்களுக்கு வாசிக்கவா? ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மனப்பாட வசனம். நான் எதையெல்லாம் மனப்பாட வசனம் என்று சொல்லுகிறேனோ அவைகளை நீங்கள் மனப்பாடம் செய்து பாருங்க. நீங்க பிசாசுக்கு கதவை திறக்கவே மாட்டீர்கள், வறுமைக்கு கதவை திறக்கவே மாட்டீர்கள், ஆக்சிடென்ட்டுக்கு கதவை திறக்கவே மாட்டீர்கள், குடும்ப குழப்பத்திற்கு பிரிவினையை உண்டாக்குகிற பிசாசுக்கு கதவை திறக்கவே மாட்டீங்க. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் கெபிகளிலே அகப்பட்டு காவல் அறைகளிலே அடைபட்டு இருக்கிறார்கள். தப்புவிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி விட்டுவிடு என்பார் இல்லாமல் சூறையாவார்கள். நான் எளிமையா சொல்லித்தரேங்க. அப்பாலே போ சாத்தானே, இறையாதே அமைதலா இரு, இப்படி சொல்ல மாட்டான். எனவே நல்ல கிறிஸ்தவர்களும் நடுத்தருவில் நிற்பாங்க. இதாங்க கான்டெக்ட்ல எழுதுறாரு ஏசாயா மூலமாக தேவனுடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுக்கு கஷ்டமே கிடையாதுப்பா. உபவாசம் பண்ணி கஷ்டப்பட வேண்டியதில்லை, முழங்கால தேய்ச்சி கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு கண்ணு இருக்குங்க. ஒருத்தர் குருட வாரான், ம் ரெண்டு கண்ணு தெரியல, ட்ரெயினில் பெரிய கண்ணாடி போட்டிருக்காரு. பிரதர் உங்களுக்கு என்ன பிரச்சனை? சின்ன பையன் கண்ணில் கை வச்சு பேச, இப்பொழுதே இந்த கண்கள் இரண்டு புதிய கண்களாக மாறுவதாக. உடனே மாறிடுதுங்க. இல்லைன்னா வேதவசனம் பொய்யாகி விடுகிறது பாருங்கள்.
கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் தேவர்களாக நீங்களும் வாழ்ந்து வையகத்தை வாழ வைக்கும்படியாக இந்த பூமியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறீர்கள். You all are called to shake the world. You are all planet shaker. Hallelujah. Oh hallelujah. கர்த்தர் நல்லவர். பாருங்க பாருங்க, இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவோமா? அவர் சொல்லி நடக்காததேது? என்ன சொன்னார்? இறையாதே அமைதலாயிரு. வினாடி ஜபம். படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, வினாடி ஜபம். லாசருவே எழுந்திரு, வினாடி ஜபம். அவர் எழுதின அந்த அந்த கடைசி சுவிசேஷ புஸ்தகத்திலே கடைசி வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. மூன்றரை ஆண்டுகளிலே அவர் செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆமேன் என்று சொல்லி காஸ்பல் புக்கு முடியுதுங்க. மூன்றரை வருஷத்துல அவர் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அற்புதங்களை செய்தார். ஒவ்வொரு ஒருத்தருக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருந்தா ஒரு புஸ்தகம் கூட நிறையாதுங்க. இங்க என்ன எழுதியிருக்கு? அவர் செய்த அற்புதங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது. அப்போ அத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அற்புதங்களை எப்படி செய்தாரு? வாயால வடை சுட்டு செய்தாருங்க. கர்த்தர் நல்லவர். அவர் வாயால வடை சுட்டுட்டு தான் போனாரு. இறையாதே அமைதலாயிரு, படுக்கை எடுத்துக்கொண்டு நட, லாசருவே வெளியே வா, தபித்தாளே எழுந்திரு, இல்லையா? இவர்களெல்லாம் இவர்களுக்கு நான் கொடுத்திருக்கிற பெயர் வினாடி ஜப வீரர்கள். ஓ, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மகளே, நீ வினாடி ஜப வீராங்கனையாக மாற வேண்டும் என்றால் எங்கள் செய்திகள் இலவசமாக இருக்கு. டபுள் ஒன் டபுள் ஒன்ல உன்னுடைய ஃபோனில் இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணு. ஜான் ஏஎஸ் Singh அங்கிள்னு சேவ் பண்ணிக்க, சென்னைன்னு சேவ் பண்ணிக்க. ப்ளீஸ் சென்ட் the link நீ போடுமா. உன் பேர் என்ன? எஸ்தர், எந்த ஒரு மயிலாடுதுறை, எஸ்தர் மயிலாடுதுறை, அதை மட்டும் போடு. நானூறு செய்திகளை நான் அனுப்புகிறேன். அந்த நானூறு செய்திக்கு நீ நானூறு கோடி கொடுக்கலாம். இயேசு கிறிஸ்துவை போல பேசி பேசி பிரச்சனைகளை தீர்த்து வைத்துக் கொண்டே போவாய். புதிய ஏற்பாட்டில் வேற யாரு? வினாடி ஜப வீரர்கள் எல்லாருமே அதானங்க. சத்தியத்தை அறிஞ்சாலே வினாடி ஜப வீரர்களாக தான் இருக்க முடியும். அங்க என்னது? அந்த அந்த வாசலுக்கு பேர் அலங்கார வாசல். அங்க காட்சி என்ன? அலங்கோல காட்சி. ஆண்டு கணக்காக ஒரு நொண்டி ஒரு முடவனை திமிர்வாதக்காரனை தூக்கி கொண்டு பிச்சை எடுக்க வைக்கிறாங்கங்க. வந்தான் பாருங்க வினாடி ஜப வீரன், அவன்கிட்டயும் பிச்சை கேட்குறான். ஆ எப்பா பேதுரு ஏதாவது இருந்தால் கொடுத்துட்டுப்பா. பேதுரு யோவானோ ஜப ஆலயத்துக்குள்ளே போகும்போது கேட்குறாங்க, எப்பா காசெல்லாம் உனக்கு வேண்டாம், உனக்கு என்ன வேணும் எனக்கு தெரியும், இப்பொழுதே எழுந்து நட என்று வினாடி ஜபம் ஏறெடுத்தார்கள்.
சுகமடைந்தான், எழுந்தான், குதித்தான், துதித்தான். என்ன சொல்லல பேதுரு? ஆ? யோவான் அந்த பக்கம் வாங்க, கையை பிடிங்க, கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசுவான். பாவம் இல்லை, இத்தனை வருஷம் நொண்டியா இருக்கிறான், இன்னைக்கு நம்ம சுகமாக்கணும். அப்படியும் அதை செய்யலை. எப்பா நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம், ஒரு மூணு மூணு மணி நேரம் தலைகளை நிற்க போகிறோம், வந்து ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலைங்க. எழுந்து நட. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்கள் நாவில் பயங்கரமான சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது. இந்த நாட்களில் தேவனுடைய ஆவியானவர் எனக்கு தருகிற வெளிச்சம் என்ன தெரியுமா? உங்கள் மூலமாக பயங்கரமான அற்புதங்களை செய்ய போகிறார். எப்படி மோசேட்ட சொன்னார், ஒரு அக்ரிமெண்ட்டு. மோசே உன் கூட ஒரு உடன்படிக்கை போடுறப்பா, அந்த உடன்படிக்கை என்ன தெரியுமா? பயங்கரமான அற்புதங்களை செய்ய போகிறேன். என்னோடு கூட தேவனுடைய உடன்படிக்கை இருக்குது. என்னுடைய செய்தியை கேட்கிற வியூவர்ஸ் அத்தனை பேர் மூலமாக தேவன் பயங்கரமான அற்புதங்களை செய்ய போகிறார். கல் மழை பெய்யுதுங்க, தண்ணி மழை பெய்யுது, பனி அந்த ஐஸ் கட்டி மழை பார்த்துரும், கல் மழையாக பெஞ்சுதுங்க. ஏன்? எகிப்தியருடைய அவ்வளவு விவசாயத்தை அழிக்கணும், அவ்வளவு ஆடு மாடு அழிக்கணும். ஏன் ஏன் ஜனங்களை விட மாட்டேங்க? ஒரு கல்லு கூட கோசேன் தேசத்துல விழல. He is our Lord. He is on the throne even today. இன்றைக்கும் அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். எவனாவது பேச மாட்டானா? மோசேயை போல பேச மாட்டானா? அந்த யோசேப்பு அந்த யோசுவாவை போல பேச மாட்டானா? எலியா எலிசாவை போல பேச மாட்டானே? அவரு கவனிச்சுட்டே இருக்காரு. ஆண்டவரே, இந்த சிஸ்டம்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எங்களையே வருத்தணும் வருத்தணும், அப்போ தான் எங்களுக்கு திருப்தி. நீர் சிலுவையில் செத்ததெல்லாம் போதாது, நாங்களும் ஜெபித்து ஜெபித்து சாகணும். இதுவாங்க மதம், இதுவாங்க பைபிள், இதுவா மார்க் பதினொன்று இருபத்தி மூணு, இதுவா மார்க் யோவான் பத்து முப்பத்தி நாலு முப்ப முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, இதுவா யோவான் ஏழு முப்பத்தெட்டு. செத்து கிடக்கிற ஜனங்களுக்கு ஜீவனை கொடுக்கக்கூடிய ஆற்றல் நீ பேசும்போது பாய்ந்து செல்லுமே. ஹல்லேலூயா. பீட்டர் தபித்தாள் செத்துட்டா, குளிப்பாட்டியாச்சு. இவன் மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் லேட்டா போயிருந்தானா அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இவன் போய் ரெண்டு மணி நேரம் ஜெபித்திருந்தாலும் அவளை எழுப்பியிருக்க முடியாது. அவன் வினாடி ஜெபத்தினுடைய வல்லமையை அறிந்திருந்தான். போதும் போதும் தபித்தாள் எழுந்துரு. நம்ம செய்தி எண்பது செய்தியை கேட்டாங்கங்க ஒரு அம்மா, ரெஜிஸ், அழகிய பாண்டியபுரம், கன்னியாகுமரி பக்கத்தில். ஏன்ட்ட ஒரு நாள் என்ன அழைக்கலைங்க. கணவனை எழுப்புன பிறகு தான் அழைக்கிறாங்க. பிரதர் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், சொல்லுங்கள் சிஸ்டர். பிரதர் உங்கள் செய்தி எண்பது செய்தி கேட்டேன், செத்தவங்களை எழுப்புறது சப்ப மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு என் புருஷன் செத்து போயிட்டாரு, டாக்டர் சொல்லிட்டாரு வீட்டில் தூக்கிட்டு போங்கன்ட்டாரு. வீட்டில் தூக்கி கொண்டு வச்சுட்டு யாரிடத்துல சொல்லலை. வினாடி ஜபம் ஏறெடுத்தேன். அது என்னம்மா செஞ்சீங்க? அருள் எழுந்துருங்க. ஒரே ஜபம் தான், அருள் எழுந்துரு, அருள் எழுந்துரு, அருள் எழுந்துரு. இருபத்தி ஆறாவது மிஸ்ரத்தில் நிமிஷத்தில் உயிரோடு எழுந்துட்டாங்க.
ஹalleluya. ஓ thank you Lord. தேவன் உங்களை மிக பயங்கரமான அற்புதங்களை செய்யக்கூடிய நபர்களாக எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். அவருடைய அனந்த ஞானம் ஐநூறு. இந்த சத்தியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள் அருமையானவர்களே. கே கேட்பாரற்று பரிதாபமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அநேகரை நீங்கள் பயங்கரமான அற்புதத்தினாலும் அடையாளத்தினாலும் நம்முடைய தேவன் என்று தேவனே தேவன் என்று உலகிற்கு பறைசாற்றும்படியாக அங்கே தோல்வியோடு வாழ்ந்துகிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை நீங்கள் வாழ வைக்கப் போகிறீர்கள். அதற்காகவே தேவன் இந்த செய்திகளை கேட்கும்படியான வாய்ப்பை உனக்கு தந்திருக்கிறார். அருமையான தேவர்களே, இன்னும் பாருங்க, பவுலு எலிமா ஊழியத்துக்கு இடையூறு பண்றான். ஒரே வார்த்தை சொல்றான், உன்னுடைய சில காலங்கள் உன் கண்ணு குருடா இருக்கும். வினாடி ஜெபம். ஹல்லேலூயா. அவனும் ரட்சிக்கப்பட்டிருப்பான், அவன் எஜமான் அன்னைக்கே விசுவாசம் வைத்தான் என்று எழுதியிருக்குது. அருமையானவர்களே, வினாடி ஜெபம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்லலைங்க, நீங்க குடும்ப ஜெபம் பண்ணுங்க. ஏதோ ஒரு நாள் பண்ண முடியல, குற்ற உணர்வு அடையாதீர்கள். விசுவாச விரோதியில நம்பர் ஒன்னு என்ன தெரியுமா? குற்ற குற்ற உணர்வு. என் ஜெபம் போதாது, நான் இன்னும் தலைகளை நிற்கலை, ஒயிட் ட்ரெஸ் போடலை, நேர் முழங்கால நிற்கலை, இதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. இதெல்லாம் மனித நீதி, இதெல்லாம் பை ப்ராடக்ட். மெயின் ப்ராடக்ட் என்ன தெரியுமா? நீங்கள் விசுவாசத்தினாலே விசுவாசத்தினாலே தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் உங்களுடைய ஸ்பிரிட் மேன்ல. ஹல்லேலூயா. என்னோடு இணைந்து கொள்ளுகிறீர்களா? உங்களுக்கு இருக்கிற அறியாமையை அகன்று போகும்படியாக அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. பரலோக பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய ஜனங்கள் ஜனங்களை வாழ வைக்கவும், ஓ இவர்கள் மூலமாக வையகத்தை வாழ வைக்கவும் நீர் எழுப்பி தந்த ஜாஸ் மினிஸ்ட்ரீஸ்க்காக உமக்கு நன்றி அப்பா. வாழுவோம், வையகத்தையும் வாழ வைப்போம் இந்த செய்திகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்து விட்டீர் என்று நம்பி உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இவர்கள் உம்முடைய வார்த்தையை சீரியஸாக எடுப்பார்களாக. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை சீரியஸாக எடுப்பார்களாக. அவர்கள் நான் செய்ததையும் செய்வார்கள், அதை விட பெரிய அற்புதங்களை செய்வார்கள். இந்த வார்த்தையை சீரியஸாக எடுக்கக்கூடிய ஒரு மனத்தெளிவு இந்த பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.